Hi students, twelfth standard physics பாடம் நான்குல இருக்கக்கூடிய மிக முக்கியமான three mark and five mark ஃபுல்லாமே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம lesson one, lesson two, lesson த்ரீக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ லெசன் ஃபோருக்கும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதோட பிளேலிஸ்ட்டில் twelfth physics lesson one, lesson two, lesson three, lesson four தனித்தனியாக பிளேலிஸ்ட் வச்சிருக்கேன். ஒன்லி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம புக் பேக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வி, ஏழாவது கேள்வி, சரிங்களா? வரிசுருள் நீளமானது அதன் விட்டத்தை விட பெரியது என கருதி அதன் மின்தூண்டல் எண்ணிற்கான சமன்பாட்டை தருவி, சரிங்களா? ஸோ இதில் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த எப்போவுமே பிசிக்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு கொஸ்டின் எழுத போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு டயக்ராம் இருக்கணும். அந்த டயக்ராமை பற்றின எக்ஸ்பிளனேஷன் கட்டாயமாக இருக்கணும், சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த வரிச்சுருளோட நீளம் வந்து விட்டத்தை விட பெரிய வரிச்சுருள் ஒன்று என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம். இதுல ஒரு குறுக்கு வெட்டு பரப்பு எடுத்திருக்கேன். அந்த குறுக்கு வெட்டு பரப்பை நான் ஏ அப்படின்னு வச்சிருக்கேன். இந்த வரிச்சுருளோட நீளத்தை நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா எல்லுன்னு வச்சிருக்கேன், சரிங்களா? இந்த ஓரலகு நீளத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த வரிச்சுருளுடைய சுற்றுக்கள் இருக்கா, இந்த சுற்றுக்களோட எண்ணிக்கையை நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா என் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். இப்ப பாருங்க, இந்த வரிச்சுருள் வழியே என்ன மின்னோட்டம் பாயுது அப்படின்னா ஐ அப்படிங்கிற சீரான மின்னோட்டம், ஒரு மின்னோட்டம் என்னது அப்படின்னா பாயுது. உங்களுக்கு தெரியும், ஒரு மின்னோட்டம் பாஞ்சாலேயும் அதுல என்ன புலம் உருவாகும் அப்படின்னா காந்த புலம் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா உருவாகும், சரிங்களா? அப்ப அந்த காந்த புலத்துக்கு உண்டான ஃபார்முலா என்னது அப்படின்னா B equal to mu naught N I, சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்புல காந்த பாயத்துக்கு உண்டான ஃபார்முலா நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போறோம், சரிங்களா? அப்ப என்ன கொடுத்துருக்காங்க, integral A B vector dot D A vector, சரிங்களா? இது ஆல்ரெடி நமக்கு தெரியும், அப்படிதானே? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம், இந்த பியும் டிஏவும் ஒரே திசையில ஒன்றுக்கொன்று இணையா என்ன செய்யும் அப்படின்னா செயல்படும். அதனால இங்க புள்ளி பெருக்கல், இந்த புள்ளி பெருக்கல் வெக்டர்ல இருந்து ரிமூவ் பண்ண போறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா காஸ் தீட்டா போடுவோம். இந்த ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல இருக்கிற காரணத்தினால அதோட கோணம் என்னது அப்படின்னா ஜீரோ டிகிரி. காஸ் ஜீரோ டிகிரினா வேல்யூ என்னது, ஒன்னு. அப்போ இந்த ஒன்னை வச்சு பிடிஏ பெருக்கா நமக்கு ஆன்சர் என்னதான் வரும் அப்படின்னா பிஏ தான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா வரும். ஸோ இங்க என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா பை பி ஈக்குவல் டு பிஏன்னு போட்டாச்சு. இதை சமன்பாடு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க, இதை சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த சமன்பாடு ரெண்டுல பிஏ இருக்கா, இந்த பியோட மதிப்பு எங்க இருக்கு, சமன்பாடு ஒண்ணுல இருக்கு. ஸோ சமன்பாடு ரெண்டை எதுல பிரதியிட போறோம், ஒன்னில் பிரதியிட. இந்த பிஏ எடுத்து இந்த ரெண்டுல இருக்கக்கூடிய இந்த பிக்கு பதிலாக இந்த வேல்யூ எடுத்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஜஸ்ட் இங்கே அப்ளை பண்ண போறோம். அப்ளை பண்ணியாச்சாப்பா?
அடுத்த ஸ்டெப்ல இப்போ நம்ம ஓரளவு சுற்று தான் எடுத்திருந்தோம் இதுல, அப்படிதானே? இப்போ நம்ம என் சுற்றுக்கள் என்ன செய்ய போறோம் அப்படின்னா எடுக்க போறோம். ஸோ இந்த பக்கமும் இந்த பக்கம் எதால பெருக்க போறோம் அப்படின்னா என்னால பெருக்கிருக்கேன். இதே சேம் டேம் தான், இந்த பக்கம் என் இருக்கு, இந்த பக்கம் என்னால பெருக்கிருக்கேன். சரிங்களா? என் சுற்று அப்படிங்கிறனால இங்கிட்டு இங்கிட்டு என் போட்டிருக்கேன். சரிங்களா? இந்த என் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓரளவு எடுத்திருக்கோமா, ஓரளவு சுற்றுகளோட எண்ணிக்கை இன்ட்டு மொத்த நீளம். அதான் என்ன போட்டிருக்கேன், என் இன்ட்டு எல். அப்ப இந்த எண்ணுக்கு பதிலாக என்ன போட போறேன் அப்படின்னா இங்க நான் என் இன்ட்டு எல் அப்படின்னு என்ன செய்ய போறேன் அப்படின்னா எழுத போறேன். எழுதியாச்சாப்பா. இப்ப பாருங்க, இங்க ஒரு எண் இருக்கு, இங்க ஒரு எண் இருக்கு. ஸோ என்ன என்னையும் பெருக்குன்னா என்ன ஸ்கொயர்டு, என் ஸ்கொயர்டு. நான் வசதிக்காக ஃபர்ஸ்ட் மியூ நாட் எழுதியிருக்கேன். அடுத்து என்ன என்னையும் பெருக்குனீங்கன்னா என் ஸ்கொயர், அடுத்து இந்த ஏ, இந்த எல், இந்த ஐ. இந்த மொத்த டேமையும் நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா எல் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா எழுதலாம். சரிங்களா? அப்போ N phi B equal to L I. ஓகேவா? இதான் இந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரொம்ப ஒரு எளிமையான கொஸ்டின் தான். ஸோ இந்த வீடியோ புரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. அடுத்து எந்த கேள்வி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.